காஞ்சிபுரம் வெள்ளைகேட் அருகே உள்ள ரயில்வே தண்டவாளத்தை கடக்கும்போது அதிவேகமாக வந்த ரயில் மோதி 23 வயது மதிக்கத்தக்க இளைஞர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியால் பரபரப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் பின்புறமாக உள்ள ராயங்குட்டை தெருவில் ரவிச்சந்திரன் கோமதி தம்பதியர்களின் மகன், இரண்டாவது மகனாகிய 23 வயது மதிக்கத்தக்க தரணி என்பவர் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். இவர் வெள்ளைகேட் அருகே உள்ள புரொஃபஷனல் கொரியரில் பணியாற்றி வருகின்றார். இவர் அவ்வப்போது வெள்ளைகேட்டில் உள்ள உணவகத்திற்கு சென்று காலை உணவினை வாங்கி செல்வது வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில் இன்று காலை உணவு வாங்குவதற்கு வெள்ளைகேட் அருகே உள்ள ரயில் தண்டவாளத்தை கடக்க முற்பட்டுள்ளார். அப்போது திருமால்பூரிலிருந்து சென்னை கடற்கரைக்கு செல்லும் அதிவேக ரயிலானது ரயில்வே தண்டவாளத்தை தாண்ட முற்பட்ட போது ரயில் 23 வயது தரணியின் மீது மோதி சிறிது தூரம் அளவு தரதரவென இழுத்துச் சென்று தூக்கி அடித்துள்ளது. இதனால் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து தரணி உயிரிழந்துள்ளார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். காவல்துறையினருக்கும் தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் விரைந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இறந்தவரின் முகவரி இருக்கின்றதா என்று ரயில்வே தண்டவாளத்தில் தேடியபோது அவருடைய ஆதார் படிவம் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் அது மட்டுமில்லாமல் ரயில் விபத்தால் அவருடைய உடல் பாகங்கள் ஆங்காங்கே சிதறி கிடப்பதும் தெரிய வந்துள்ளது. அதன் பெயரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சடலத்தை மீட்டு காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு காவல்துறையினர் அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த ரயில் தண்டவாளத்தில் அவ்வப்போது விபத்துகள் நடந்த வண்ணம் உள்ளதாகவும், மேலும் ரயில்வே தண்டவாளத்தில் ரயில் எப்போது வருகின்றது என்று பொதுமக்களுக்கு தெரியாமல் அதனை கடக்க செல்லும் போது விபத்துகள் அதிகமாக நடப்பதாகவும், மேலும் ரயில் வரும்போது சில நேரம் ஒலிபெருக்கி மூலம் சத்தம் கொடுப்பதாகவும், இன்று ஒலிபெருக்கி மூலம் சத்தம் கொடுத்த போதிலும் அருகே ஆடி மாதம் திருவிழா முன்னிட்டு மிகுந்த சத்தத்துடன் பாடல் பாடியதால் அவரால் கேட்க இயலவில்லை என்று அப்பகுதிவாசிகள் கூறுகின்றனர். மேலும் இது போன்ற விபத்துகள் ஏற்படாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் எதிர்பார்த்துள்ளனர்.